sarojadevi அவர்களுடைய ஆடைய மக்கள் திலகம் அவர்களும், மக்கள் திலகம் அவர்களுடைய ஆடைய sarojadevi அவர்களும் அணிந்து மக்கள் திலகம் அவர்கள் மேல கொண்ட அன்பின் காரணமா sarojadevi அவர்கள் அவருடைய மகனுக்கு ramachandran பெயர் வச்சிருக்காங்க. மக்கள் திலகம் அவர்களோட இணையாக நடித்த கதாநாயகிகள்ல முதல் இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள். கிட்டத்தட்ட 26 படங்கள்ல மக்கள் திலகம் அவர்களுக்கு இணையா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் திலகம் அவர்கள் மேல கொண்ட அன்பின் காரணமா sarojadevi அவர்கள் அவருடைய மகனுக்கு ramachandran பெயர் வச்சிருக்காங்க. மக்கள் திலகம் அவர்கள் நடித்த neethikupinpaasam திரைப்படத்துல sarojadevi அவர்கள் இணையா நடிச்சிருப்பாங்க. அப்போ sarojadevi அவர்கள் அவங்களுடைய கீச் கீச் குரலால gopal gopal னு அவங்க பேசின வசனம் இன்னைக்கும் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய மனதுக்கு ரொம்ப ஒரு பிடித்த காட்சியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம sarojadevi அவர்கள் எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது சொல்லி கொடுக்குறீங்களான்னு மக்கள் திலகம் அவர்கள் கிட்ட கேட்கிற காட்சியா இருக்கட்டும், மக்கள் திலகம் அவர்கள் sarojadevi அவர்களுக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லித்தர காட்சியா இருக்கட்டும், ரொம்ப அருமையாவே இருக்கும். முதன் முதலா கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள் மக்கள் திலகம் அவர்களோட எந்த படத்துல இணைந்து நடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் திலகம் அவர்களுடைய சொந்த தயாரிப்பு படமான nadodimannan திரைப்படத்துலதான். இந்த படத்துல இரண்டாவது கதாநாயகியா sarojadevi அவர்கள் நடிச்சிருப்பாங்க. முதல் கதாநாயகியா banumathi அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல அவங்க இறந்துடுற மாதிரி கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கும். இரண்டாவது கதாநாயகியாக sarojadevi அவர்கள் ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். கற்ற தேவான் என்ற கன்னட படத்துல கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் மக்கள் திலகம் அவர்களோட அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் திலகம் அவர்கள் ரொம்ப மதிக்கக்கூடிய இயக்குனரும் இயக்குனர்களின் தந்தை என்று அழைக்கப்படும் சுப்பிரமணியம் அவர்களுடைய பரிந்துரையின் பேர்ல தான் nadodimannan திரைப்படத்துல sarojadevi அவர்களுக்கு இரண்டாவது கதாநாயகியா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படுது. மக்கள் திலகம் அவர்கள் சரித்திர படத்திலிருந்து சமூக படத்துக்கு மாறினப்ப மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படம் தான் thirudathe. இந்த திரைப்படத்துல ஒரு காட்சி ரொம்ப அருமையா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன காட்சி அப்படின்னா, sarojadevi அவர்களுடைய ஆடைய மக்கள் திலகம் அவர்களும் மக்கள் திலகம் அவர்களுடைய ஆடைய sarojadevi அவர்களும் அணிந்து ஒரு அருமையான பாடலுக்கு நடனம் ஆடியிருப்பாங்க. அது என்ன பாடல்னா, என் அருகே நீ இருந்தால் என தொடங்கும் பாடல் தான். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் மக்கள் திலகம் அவர்களுடைய திரை வாழ்வுல மிகப்பெரிய திருப்புமுனையான மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்த படம்னே சொல்லலாம். இந்த படத்துல மக்கள் திலகம் அவர்கள் இரண்டு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒன்னு கோழை mgr, இன்னொன்னு வீரம் மிகுந்த mgr. இதுல வீரமிக்க கதாபாத்திரத்துல mgr க்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள். chinnappadevar அவர்களுடைய தயாரிப்புல வெளியான தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், குடும்ப தலைவன், neethikupinpaasam போன்ற படங்கள்ல ஆஸ்தான கதாநாயகியாக யார் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள் தான் நடிப்புல வெளுத்து வாங்கியிருப்பாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததா இயக்குனர் ராமண்ணா அவர்களுடைய இயக்கத்துல பெரிய இடத்து பெண், பாசம், பறக்கும் பாவை, பணக்கார குடும்பம் போன்ற படங்கள்ல மக்கள் திலகம் அவர்களுக்கு இணையா நடிச்சிருப்பாங்க கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள். இதுல பாசம் படத்துல மக்கள் திலகம் அவர்கள் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒப்பனையில முரடன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். இயக்குனர் ராமண்ணா அவர்களுடைய இயக்கத்துல வெளியான பெரிய இடத்து பெண், பாசம், பறக்கும் பாவை, பணக்கார குடும்பம் போன்ற படங்கள்ல மக்கள் திலகம் அவர்களுக்கு யாரு இணையா நடிச்சிருந்தாங்கன்னா கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள் தான். இதுல பாசம் திரைப்படத்துல மக்கள் திலகம் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒப்பனையில ஒரு முரடன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். ஜி.என். வேலுமணி அவர்களுடைய தயாரிப்புல வெளியான படகோட்டி, கலங்கரை விளக்கம், பணத்தோட்டம் ஆகிய படங்கள்ல மக்கள் திலகம் அவர்களுக்கு இணையா கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இதுல கலங்கரை விளக்கம் படத்துல பல்லவ மன்னனாக மக்கள் திலகம் அவர்கள் தோன்ற சிவகாமியாக sarojadevi அவர்கள் ஒரு கனவு பாடலை தோன்றும் விதமா பாடல் காட்சி அமைஞ்சிருக்கும். ரொம்ப அருமையா இந்த பாடல் காட்சியில் நடிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். என்ன நேயர்களே, இந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியில கன்னடத்து பைங்கிளி sarojadevi அவர்களோட மக்கள் திலகம் அவர்கள் இணைந்து நடித்த பல படங்கள்ல இருந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.